தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் கவிஞர் வாலி. கண்ணதாசனுக்கு போட்டியாக தமிழ் சினிமாவில் பாடல் எழுத வந்த இவர், பின்னாளில் கண்ணதாசன் தனது வாரிசு என்று அறிவிக்கும் அளவுக்கு தனது பாடல்கள் மூலம் உச்சம் தொட்டவர்தான் வாலி. எம் ஜி ஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கும், கே யு பாலச்சந்தர் முதல் சங்கர் வரை முன்னணி இயக்குநர்களுக்கும் பாடல்கள் எழுதிய பெருமை கொண்டவர். அதேபோல் படம் இயக்குவதில் உச்சம் தொட்டவர்தான் இயக்குனர் சிகரம் கே யு பாலச்சந்தர். இவரது இயக்கத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு வெளியான படம்தான் major Chandrakant. Major Sundar Rajan, Nagesh, Muthuraman, A U V U M U Rajan, Jayalalithaa உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு வி குமார் இசையமைத்திருந்தார். படத்திற்கு ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி எழுதியிருந்தார். இந்த படத்திற்கான ஒரு பாடலை கம்போசிங் செய்யும்போது இசையமைப்பாளருக்கு கிட்டார் டான்கோ என்ற இசை தட்டுவை பிளே செய்து காட்டிய ஏயுவியுஎம்யூ குமரன் இதேபோன்ற ஒரு பாடல் வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அந்த இசையை தமிழுக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றம் செய்து வி குமார் இசையமைக்க டியோனை கேட்ட வாலி, இதற்கு எப்படி வார்த்தைகள் போடுவது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துள்ளார். அதன் பிறகு, எனக்கு இது சரியாக வரவில்லை. கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் தேவை. வெளியில் அப்படியே போய்விட்டு வருவோமா என்று கேட்க, ஏ U V U M U Kumaran shooting பார்க்க வாலியை அழைத்து சென்றுள்ளார்.